கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, இந்த நாளிலும் கூட தேவன் நம்மோடு கூட கொடுக்கிற வாக்குத்தத்தம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நூத்தி ஐந்தாவது வசனம். என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொன்னா, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. இங்க ஒரு குடும்பம், அப்பா அம்மா இரண்டு பிள்ளைகள். பையன் பேர் வந்து ஜோனத்தன், பொண்ணு பேர் வந்து ஸ்டெல்லா. இவங்க ரெண்டு எல்லாருக்கும் என்ன ஆச்சுன்னா வெக்கேஷன், அதாவது லீவ் விட்டுட்டாங்க. இந்த கோடை விடுமுறையில என்ன செய்யணும், எங்கேயாச்சும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எங்க போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க எல்லாரும் சொன்னாங்க, நம்ம கேம்ப் இருக்கிற இடத்துக்கு, கேம்ப் சைட்டுக்கு போகலாம், அங்கே போயிட்டு ஒரு one or two days spend பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆ சரி போகலான்னு சொல்லி எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. அவங்க காரை எடுத்துக்கிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது ரொம்ப நேரம் லாங்காக போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கேம்ப் சைட் போகிற இடத்துக்கு போகிற ரூட் மாதிரி தெரியல. ஏன்னு சொன்னால் ரெண்டு சைடு என்ன செய்யுது, பெரிய பெரிய மரங்கள் இருக்குது, ரோடும் அப்படியே ரொம்ப காலியாக போகுது. சைடில் பார்த்தா எங்கே வீடு எதுவுமே இல்லை. அப்போது ஸ்டெல்லாவோட அம்மாவுக்கு கொஞ்சம் டவுட் வந்துட்டு அவங்க அப்பாட்ட ஹஸ்பண்ட்டை கேட்குறாங்க, நீங்கள் கரெக்டான பாதையில் தான் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி. ஆ ஆமாம், நான் நிறைய தடவை போயிருக்கேன், இந்த வழி தான் நினைக்கிறேன், கரெக்ட் டைரக்ஷன் தான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போய் ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த இடமே வரல. அப்போது உடனே அந்த அம்மா ஸ்டெல்லாவோட மதர் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லி கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, நம்ம மேப் எடுத்து பார்க்கலாம் கரெக்டாக போகிறோமா அப்படின்ட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படி பார்த்தா அவங்க சொல்கிறாங்க, இது ஆமாம் நம்ம இங்கே போன டைம் வந்தப்போ இந்த இடத்துல தானே இது வாங்கணும் அப்படிலாம் சொல்லிகிட்டே வராங்க. ஆனாலும் கூட அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவர் சொன்னார் இல்லை இல்லை இந்த இடம் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க சொ பார்த்த உடனே தெரியுது அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ராங் ரூட்டில் போயிருக்காங்க. ஐயோ நம்ம ராங் ரூட்டில் வந்துட்டோம், நம்ம என்ன செய்யணும், இன்னொரு போய் ஒரு you turn போட்டு கொஞ்சம் திருப்பி நம்ம பேக்வேர்டாக போகணும் அப்படின்னு யாருக்கு ஜோனத்தனுக்கும் ஸ்டெல்லாவுக்கும் ரொம்ப கோபமாயிருச்சு. அவங்க சொன்னாங்க, என்ன டேடி இவ்வளோ நேரம் உட்காந்து எங்களுடைய ஹாலிடேவே என்ன செய்ய போகுது, ட்ராவல்லே போயிட போகுது அப்படின்னு சொல்லி முனகுறாங்க. எல்லா பிள்ளைங்களும் பண்ணுறது தானே, நாமளும் அப்படி தானே பண்ணுவோம். அதே போல் இவங்களும் பண்ணுறாங்க. அப்போ உடனே அப்பா அம்மாவும் சொன்னாங்க. அம்மா உடனே பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு, இல்லை இல்லை கொஞ்ச நேரத்தில் நம்ம என்ன செஞ்சலாம், நம்ம இடத்துக்கு போயிடலாம், டேடி நம்மளை சீக்கிரமாக கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சரி இந்த பிள்ளைங்க அப்படியே கொஞ்சம் கோ கோவத்தோடு அப்படியே உட்காந்துருக்காங்க. அப்புறம் அம்மா என்ன செய்கிறாங்க, இல்லை இல்லை சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லி திருப்பி அவங்க மேப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு திருப்பி டேர்ன் பண்ணி போய் கொஞ்சம் ஒரு ஒரு அவங்க சொன்ன நேரத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக ஆயிடுச்சு. ஆனால் அங்கே போய் சேர்ந்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ உடனே உடனே அவங்க டென்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. போட்டுட்டு அப்படியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ அம்மா கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் தராங்க. அப்போதான் அம்மா சொல்கிறாங்க, நம்ம எப்படி அவங்க அப்பா பிள்ளைங்களுக்கு சொல்கிறாரு, என்ன சொல்லி தராரு அப்படின்னு சொன்னால் அந்த பாடம் தான் இன்னைக்கு நமக்கும். என்ன பாடம்னு சொன்னால், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது. அப்போ அப்பா சொல்கிறாரு, சி நான் வந்து ஆரம்பத்திலேயே அந்த மேப்பை பார்த்துருந்தேன்னு சொன்னால் கரெக்ட் ரூட்டில் போயிருந்திருப்பேன். நம்ம என்ன செய்ய, ரொம்ப தூரம் போயிட்ட பிறகு அதை பார்த்தோம், அது நம்ம மிஸ்டேக்கு, அதனால தான் நமக்கு இவ்வளோ டிலே ஆயிடுச்சு. அதனால் இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்குற பாடம் என்னன்னு சொன்னால் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு இந்த வசனத்தை அவங்க அப்பா சொன்னாங்க. அதே வசனம் தான் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னுடைய வாழ்க்கை. கிறிஸ்துவ ஜீவிதத்தில் நம்முடைய ரோடு நம்ம கரெக்டான ரோடில் ட்ராவல் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுக்கு மேப்பு தான் என்னன்னா இதுதான், இந்த வேதாகம் தான் அதுக்கு மேப். ஏன்னு சொன்னால் வசனமே சொல்லுதுல, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது. அப்போ நம்ம போகிற ரோடு கரெக்டாக இருக்கா, நம்ம டைரெக்ஷன் நம்ம கைட் பண்ணுறதுக்கு என்னது ஆண்டோடைய வசனம் இருக்குது. இப்போ ஆண்டோடைய வசனத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அதில் நம்ம கைடன்ஸ் தேடணும்னு சொன்னால் இதுதான் நம்முடைய மேப்பு. எதுக்கு? To reach heaven. ஹெவனுக்கு போகிற பாதைக்கு நம்ம போகிறது கரெக்டாக, நம்ம போகிற பாதை கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆண்டவர் நம்மகிட்ட மேப் கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து நம்ம ஆண்டோடைய வசனத்தை பார்த்து ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கறதெல்லாம் நம்ம செய்வோம்னு சொன்னால் நம்முடைய ரோடு எப்படிதான் இருக்குது, டைரக்ஷன் டுவர்ட்ஸ் ஹெவனாக இருக்கும். அதுதான் ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு சொல்லி கொடுக்குற ஒரு பாடம். அவர் வந்து என்ன கைட் அப்படின்னா அந்த பாதைக்கு வெளிச்சமும் தீபமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன் நம்மளோட பாதைக்கு வெளிச்சம் இருந்துச்சுன்னா, ஆண்டுடைய வசனம் நமக்கு தீபமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன இல்லை, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நினைச்சு பாருங்க, வெளிச்சம் இருக்கிற பாதையில நடக்குது ரொம்ப ஈஸி. நீங்க ஆண்டுடைய வசனத்தை பற்றி கொஞ்சம் நடப்பீங்கன்னு சொன்னா நம்முடைய டிராவல் ரொம்ப சுகமாகவும் சுலபமாக இருக்கும். ஒருவேளை கஷ்டம் வந்தாலும் அதுக்கான வசனத்தை கொண்டு ஆண்டவர் நம்மை தேய்ச்சி நம்முடைய பாதையில இருள் இருந்தாலும் அதை நீக்கி போட்டு அவர் என்ன செய்வார், நம்மை வழி நடத்துவார். அழகா சொல்ற வசனம் என் கால்களுக்கு தீபம் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார், கைட் பண்ணுவாங்க. அது எப்படி கைட் பண்ணுவாங்கன்னு சொன்னா அவருடைய வசனத்தின் மூலமாக தானே கைட் பண்ண முடியும். அப்போ நம்முடைய டைரக்ஷன், கடவுளுடைய வா ரோட்டில் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம போகிற பாதை எப்படி இருக்கிறது, அது ஒரு வேளை இருளாக இருந்தாலும் என்ன செய்யலாம், ஆண்டுடைய வசனத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு என்ன செய்யுமா, வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் நமக்கு தரும். நம்ம அதை நம்ம என்ன செய்யலாம், அதுலேருந்து நம்ம சுலபமாக நடந்து போகிறதுக்கு உதவும். அதனால நம்ம என்ன செய்யணுமா, இந்த வசனத்தை பற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தாவீது பக்தன் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். இப்போ இந்த வேத வசனத்தை நம்ம என்ன செய்யணுமா, தினந்தோறும் என்ன செய்யணும், வாசிக்கணும். அதன்படி நடப்பதற்கு தேவன் பலத்தை தரணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். வெறும் வாசிச்சு மட்டும் இருந்துடாது படிக்கிறது, நான் பேசிட்டு மட்டும் இருந்துடாது, அதுபடி செய்வதற்கும் நம்ம பிரயாசப்படணும் அப்படின்னு சொல்லி நமக்கு இன்னைக்கு செய்தி வந்திருக்குது. ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வசனத்தை நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து பற்றி கொள்வோம். தேவன் நம்மோடு கூட இருப்பார். இந்த நாள் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஜெபம் செய்வோம்.
ஜீவனுள்ளோர் தேசத்தில் எங்கள் பெயர்களை பதிவு செய்த இரக்கமுள்ள தகப்பனே, இன்னொரு நாளை நீர் கூட்டி கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய பாவத்திற்கு ஏற்றபடி எங்களை தண்டியாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை மன்னித்து பராமரித்து வருகிற அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய வசனம் எங்களுடைய கால்களுக்கு தீபமாயும் வெளிச்சமாயும் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க சாமி. அதை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை எங்களுக்கு தாங்க சாமி. ஞானத்தில் குறைவுள்ளவர்களாய் இருக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, குறைவுள்ளவர்களாய் இருக்கிற நீங்கள் என்னிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டுங்கள் என்று சொல்லியிருக்கீங்களே சாமி. இந்த வேளையிலே நாங்கள் கேட்கிறோம் கர்த்தாவே, எங்களுடைய ஞானத்தினால் நிரப்புங்க. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் சமூகத்துக்கு பிரதியா இருக்க நீங்க உதவி செய்யுங்க சாமி. எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், மீறுதல்கள், அநியாயங்கள், தவறுகள், தப்பிதங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட எங்களை மன்னித்து ஆண்டவரே, உடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாக உடைய ராஜ்யத்தின் பாதையால் நாங்கள் நடக்க எங்களுக்கு நீங்க கிருபை செய்யுங்க சாமி. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருங்க சாமி. எங்களுடைய கரத்தை பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. இந்த நாள் முழுவதும் நாங்கள் உமக்கு பிரியமான ஜீவியம் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க சாமி. பாரத்தோடு மனவேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. குடும்பத்துல மருமகன் மருமகளுடைய பிரச்சனைகள் இருக்குமானால், ஆண்டவரே மகளுடைய பிரச்சனைகள் இருக்குமானால் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க. அதற்காக கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக உடைய பாதத்துல வருகிறோம் சாமி. அந்த குடும்பங்கள்லாம் இடைப்பட்டு அவளோடு இடைப்பட்டு அவளுக்கு சமாதானத்தை கட்டளையிடுங்க சாமி. ஆண்டவரே, பிள்ளையுடைய திருமணத்துக்காக பெண் பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. அயல்நாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. தேவனுடைய ஊழியத்தை சுமந்து செல்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவரும் தனித்தனியாக பேர் பேராக ஆசீர்வதிங்க. உடைய அன்பின் கரத்தினால நீங்களே ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருக்க வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.